ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவினுடைய பிறப்பு விழாவை மிக அருகாமையில் வைத்திருக்கின்ற நாம் இயேசுவினுடைய இந்த பிறப்பு விழாவை தயாரிக்க திருவருகை கால நாட்களாக இரண்டாவது நாள் நமக்கு ஆரம்பமாகிறது. இந்த திருவருகை கால நாளில் இன்றைய இறைவாக்கு கிறிஸ்து பிறப்பை ஒட்டிய நிகழ்வாக அன்னை மரியாள் கருவுற்றிருப்பதையும் அதை பற்றி குழப்பமடைந்து என்ன செய்வதென்று திகைத்து கொண்டிருந்த புனித யோசேப்புக்கு ஆண்டவர் கனவில் தோன்றி அன்னை மரியனுடைய கருவுறுதலை பற்றி தெளிவாக்குகிறார். இந்த தெளிவு ஏற்பட்ட பிறகு யோசேப்பு அமைதியாகிறார், கடவுளை ஏற்றுக்கொள்கிறார். யோசேப்பினுடைய இந்த அமைதி, எதிர்நோக்குடைய ஒரு அமைதி, தன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனையை சந்திக்கின்ற ஒரு வழிமுறை மிக அழகாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளவும் கடைபிடிக்கவும் அழைக்கப்படுகிறோம். புனித யோசேப்பினுடைய அமைதி, தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தனக்கு புரியவில்லை என்றாலும் உடனடியாக திடீரென்று ஒரு சில முடிவுகளை எடுத்து எல்லாவற்றையும் உடைத்து போட்டு ஓடிவிடுவதை விட அந்த பிரச்சனையினுடைய அர்த்தம் என்ன, ஆழம் என்ன, படிப்பினை என்ன, அதை எப்படி தீர்த்து விடலாம் என்பதை யோசேப்பு யோசிக்கிறார். யோசித்த பிறகு கடவுளுடைய விருப்பப்படிதான் இது நடைபெறுகிறது, முழுக்க முழுக்க தூய ஆவியினுடைய சக்திதான் அன்னை மரியனுடைய கருவுறுதலுக்கு காரணம் என்பதை முழுமையாக தெரிந்த பிறகு யோசேப்பு அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறார், தெளிவாகுகிறார், மனதில் தெளிவு ஏற்படுகிறது. விசுவாசமுள்ள ஒரு சகோதரர் நம்பிக்கையோடு காத்திருக்கின்ற போது ஆண்டவர் தெளிவை தருகிறார். குழப்பங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் தெளிவை தருகிறார் என்பதுதான் இந்த இறைவாக்கு நமக்கு கொடுக்கின்ற பாடமாக அமைகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான விஷயங்களை இவ்வாறு சந்திக்கக்கூடும். ஏராளமான பிரச்சனைகளை, சவால்களை நம் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடும். விசுவாசத்தோடும் எதிர்நோக்கோடும் கடவுளுடைய வழிகாட்டுதலுக்காக காத்திருத்தல், கடவுளுடைய தெளிவுக்காக நாம் காத்திருத்தல், அவர் பிரசன்னத்தில் அமர்ந்து அவருடைய முடிவுக்காக காத்திருத்தல் என்பது யோசேப்பினுடைய தனிப்பட்ட அவருடைய வாழ்வு முறை. இந்த வாழ்வு முறையை இன்று யோசேப்பிடமிருந்து கற்றுக்கொள்வோம். பிரச்சனைகள் வந்தாலும், எப்பேற்பட்ட குழப்பங்கள் வந்தாலும் கடவுளுடைய தெளிவுக்காக, வழிகாட்டுதலுக்காக காத்திருக்கக்கூடிய, அதுவும் எதிர்நோக்கோடு காத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை இன்று இந்த புனிதரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்து பாதுகாத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர். முதுமையிலான கிருபைக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற சவால்களை எப்படி சந்திக்க வேண்டும், குழப்பங்களை எப்படி எதிர்நோக்க வேண்டும் என்று யோசேப்பின் வழியாக இன்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எந்த ஒரு முடிவுகளையும் பல்வேறு கோணங்களில் சிந்திக்காமல் அவசரகதியில் முடிவெடுத்து எங்களையும் எங்கள் சுற்றத்தாரையும் நாங்கள் இன்னலுக்கு உள்ளாக்கி விடாமல் இருக்க வேண்டும் என்பது யோசேப்பினுடைய படிப்பினை. அதன்படி நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற நல்ல முடிவுகளை ஆண்டவருடைய வழிகாட்டுதலோடு எடுத்துக்கொண்டு அதன்படி நடக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.